Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சாஃப்டான ஒரு நெய் மைசூர் பாக், வாயில் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் அவ்வளோ பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த நெய் மைசூர் பாக் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை எடுத்து நாம் இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் நெய் சேர்த்துருக்கேன். அதே அளவில் 100 கிராம் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயிலில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நெய்யோட ஆயிலை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து அடித்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் கலந்து விடுங்க. கட்டைகள் இல்லாமல் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ இருக்கிற கடலை மாவு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா அதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் இதில் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் மைசூர் பாக் சாஃப்டாகவும் வரும். இப்போ இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் நெய் தேவைப்படுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் நெய் 100 கிராம் ஆயில் எடுத்திருந்தோம். இப்போ 100 கிராம் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நமக்கு நெய் வந்து சூடாக இருக்கணுங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா 1.5 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்தா தான் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும், பேலன்ஸ். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரையிற மாதிரி கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நாம் வந்து ஒரு கம்பி பதம் பாகு வந்து எப்படி எடுக்கலான்னு தான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேயில் வந்து நல்ல நெய்யை ஒரு ஸ்பூன் ஊற்றி ஃபுல்லாக தடவி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுத்து ஊற்றுறப்ப நமக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா கீழே வந்து ஒட்டாமல் நல்லா பீஸ் பீஸாக அழகாக கிடைக்குங்க. அதுக்காக இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கரண்டி விட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்குது, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா இப்போ ஒரு ஜீரா ஸ்டேஜுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நமக்கு இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு கம்பி பதம் இருந்தால் போதுங்க. பாகு பதம்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா கம்பி பதம் தான் நம்ம எடுத்தால் அப்படியே ஸ்வீட் வந்து புட்டு சாஃப்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் கரைச்சி வச்சுக்கிற கடலை மாவு எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரண்டியில் வந்து கலந்துக்கிட்டே வந்து ஊற்றுங்க. அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து சேர்த்து கலந்து விட்டால் தான் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. அதுவும் சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான் இதுக்கு நம்ம சாஃப்டான நெய் மைசூர் பாக்குன்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டிலேயே செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இப்போ நான் மறுபடியும் பாருங்கள், நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போ நம்ம கடலை மாவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலரே மாறி வந்திருக்கு. இதே போல் இருக்கிற நெய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா சுருண்டு வரணும், கடாயில் ஒட்டாமல் வரணுங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ இருக்கிற நெய் மொத்தமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம இப்போது நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் இப்போது நமக்கு நெய் மைசூர் பாக் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். கடாயில் வந்து ஒட்டாமல் நல்லா அப்படியே மேலே எடுத்து விட்டோம்னா சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ நமக்கு ட்ரே வந்து சரியாக இருக்குது. இது எடுத்து அப்படியே நம்ம அதில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், அடியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்போ ட்ரேயில் ஊற்றிட்டு மொத்தமாக எடுத்து நாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக நாலா பக்கம் நல்லா தடவி விட்டுக்கோங்க. நல்லா பரப்பி விட்டாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம ஒரு தடவை எடுத்து அப்படியே நல்லா தட்டி விட்டோம்னா உள்ளே இருக்கிற பப்புள்ஸ்லாம் வந்து வெளியே வந்துடுங்க. இப்போ 2-3 தடவை அப்படியே தட்டு போட்டு லைட்டாக தட்டி விடுங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நிறைய நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ நாம் கத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸ், அதான் நம்ம ஒரு மைசூர் பாக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுப்போமோ அதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி வந்திருக்கு பாருங்கள். ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பீஸ் போடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டான சூப்பரான ஒரு நெய் மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதே பதத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து பீஸ் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சர்க்கரை கடலை மாவு இந்த அளவெல்லாம் கரெக்டாக மெஷர்மெண்ட் அளந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும் உங்களுக்கும். இப்போ நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு பிரிச்சும் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றதை.
இப்போ அடுத்த பீஸ் எடுத்து காட்டுறேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உடையுதுன்றது. வாயில் வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வாயில் கரைஞ்சி போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.